வணக்கம் நண்பர்களே. மகாவிஷ்ணு பரபரப்பாக தமிழ்நாட்டில் 2 நாளாக பேசிகிட்டு இருக்கிறாரு. இன்னும் பேசப்படக்கூடிய பேசுபொருளாக மகாவிஷ்ணுடைய விஷயம் போயிட்டுருக்கு. சென்னை அசோக் நகர் சைதாப்பேட்டை பள்ளியில் மகாவிஷ்ணு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்ற போனாரா, மாணவர்கள்கிட்ட தன்னம்பிக்கை உரையாற்ற போனாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அங்கு எழுந்த பரபரப்பான சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் அது என்ன அப்படி பேசிட்டாரு, ஆன்மீகத்தை பற்றி பேசுறது அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு மக்கள் கொந்தளிக்கிறாங்க. எல்லா மதத்திலையும் ஆன்மீக நம்பிக்கை இருக்குது, அவரவர்களுக்கு பிடித்த கடவுள் வழிபாடு இருக்குது, அதை அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மகாவிஷ்ணு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றத்தான் அந்த பள்ளிக்கு சென்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆனால் அந்த தலைமை ஆசிரியரோ மாவட்ட சிஇஓ, சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர், அவர் வந்து அனுமதி கொடுத்தாரா, இல்லை வந்து தலைமை ஆசிரியர் வந்து அனுமதியை பெற்று மகாவிஷ்ணு வந்து பள்ளிக்கு வரவழைக்கப்பட்டாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் சமூக வலைதளத்தில் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சமூக வலைதளம் அப்படின்னு சொல்லும் போது தான் ஒரு பெரிய ஞாபகம் ஒன்று வருது. இன்றைக்கி வந்து ஒரு செய்தி வந்து ஊடகத்தில் தொலைக்காட்சிகளில் வருது அப்படின்னா சமூக வலைதளத்தில் அது முதல்ல பரவும். அது ட்ரெண்டாக பரவி ஒரு பெரிய அளவில் ரீச் ஆயிடுச்சுன்னா அது தொலைக்காட்சியில் செய்தியாக மாறும். இல்லை ஒரு சின்ன விஷயம் சமூக வலைதளத்தில் போடுறாங்க, அதுவும் சமூக வலைதளத்தில் யார் போடுறாங்க, யார் அந்த செய்தியை பரப்புகிறாங்கங்கிறது ஊடகங்கள் உற்று நோக்கிக்கிட்டே இருக்குது. அவங்க போட்டாங்கன்னா அந்த செய்தி உடனே ஆராய்ந்து அந்த செய்தியாக மாற்றி தொலைக்காட்சியில் போட்டுடணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு முனைப்பு வந்து அதிகமாக காட்டுறது வந்து இது தற்போது இருக்கக்கூடிய செயலுக்கு இது ஆரோக்கியமாக, தற்போது இந்த ஊடகத்திற்கும் தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளுக்கும் இது ஆரோக்கியமானதா, மக்களுக்கு இந்த நாட்டுக்கும் இது நல்லதா அப்படிங்கிற பல்வேறு கேள்வியும் இருக்கிறது. ஆனால் சமூக வலைதளத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு செய்தியின் பின்னணியில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு அறியாமலேயே தெரியாமலேயே அதை புரிந்து கொள்ளாமலேயே அந்த செய்தியினுடைய தன்மை தெரியாமலே உடனே அது வந்து பெரிய பூதாகரமாக வெடிக்க வைப்பதுங்கிறது எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிறது தான் புரியாமல் புதிராக இருக்கிறது. இன்னைக்கு சமூக வலைதளத்தில் மட்டுமல்ல தொலைக்காட்சிகளில் மகாவிஷ்ணு பற்றி பெரிய அளவில் பேசுகிறாங்க. இது வந்து இன்னும் ஒரு பக்கம் என்ன பேசுகிறாங்கன்னா, இது மகாவிஷ்ணு வந்து அந்த பள்ளியில் முன்ஜென்மம் பின்ஜென்மம் கர்மா கர்ம வினை, போன ஜென்மத்தில் வந்து நீங்கள் செய்த பாவம் தான் இந்த ஜென்மத்தில் இப்படி நடக்குது அப்படின்னு பேசினதாக பரப்பப்படக்கூடிய அந்த சர்ச்சைக்குரிய விஷயம் வந்து ஒரு பக்கம் மக்கள் என்ன பேசுகிறாங்கன்னா, ஆமாங்க மகாவிஷ்ணு இப்போ வந்து அவர் பேசினதுக்கு பிறகு காவல் நிலையத்தில் அவர் கூட்டின்னு விசாரிக்கிறாங்க. ஆஸ்திரேலியிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்த பிறகு அங்கே உடனடியாக கைது செய்யப்பட்டாங்க. இன்றைக்கி சிறையில் இருக்கிறார். நீதிபதி வந்து ரிமாண்ட் பண்ணி 14 நாட்கள் வந்து சிறையில் காவல் கட்டுப்பாட்டில் வச்சு விசாரிக்க சொல்லி நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இது போன்ற விஷயம்லாம் வந்து அவருக்கு கர்ம அடிப்படையில் அவர் போன ஜென்மத்தில் பண்ண தப்பு பாவம் தான் இன்னைக்கு இது போல் அனுபவிக்கிறாரு அப்படின்னு ஒரு குரூப்பு பேசுகிறாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொன்று, ஒருவேளை மகாவிஷ்ணு அவர் நம்பிக்கைப்படி அவருடைய ஆன்மீக சித்தர்கள் வழியில் வந்து அவருக்கு சித்தர்கள் சொல்கிறதாங்க நான் சொல்கிறேன், நான் பேசுகிறேன், நான் தனிப்பட்ட முறையில் எதுவும் பேசலைங்க அப்படின்னு மகாவிஷ்ணு கொடுக்கக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் நம்ம இப்படி ஒரு விஷயத்தை திங்க் பண்ணோம்னா, அவருக்கு இறை நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை, இந்த பிரபஞ்ச நம்பிக்கை, சித்தர்கள் வழிபாடு இதெல்லாம் அவருக்கு உண்மையாகவே அது பலிக்குது, உண்மையாகவே அது நினைக்கிறது நடக்குது அப்படின்னா, இந்த கைதுக்கு பிறகு இவர் இப்போ சிறையில் இருக்கிறாரு, அந்த பள்ளியில் சர்ச்சைக்குரிய வார்த்தையாக பேசிட்டோங்கிறதுனால இன்றைக்கி பல்வேறு நடவடிக்கைகள் வந்து காவல்துறை மூலியமாக அமைச்சர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுடைய உத்தரவின் பேரில் இந்த விஷயம் நடக்குது இல்லையா? ஒருவேளை அவர் கடவுள் நம்பிக்கை மீது சரியான பற்று இருந்து சரணாகதியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு ஒருவேளை கடவுள் இந்த பிரபஞ்சம் அவரோட நம்பிக்கை வீண் போகாமல் இதற்கு பின்னணியிலிருந்து மகாவிஷ்ணுவுக்கு இப்படிப்பட்ட ஒரு அநீதியை, இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டதற்கு அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் பிற்காலத்தில் ஏதாவது இந்த பிரபஞ்சத்தின் மூலிமா அவர் நம்புகிற கடவுள் நம்பிக்கையின் மூலியமா இவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பமோ கஷ்டமோ நேரிட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு இன்னொரு பக்கம் யோசிக்கிறாங்க, திங்க் பண்ணுறாங்க மக்கள். எப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியது பார்த்தீங்களா? கடவுள் நம்பிக்கைங்கிறது ஒரு ஒரு மதத்தில் சார்ந்து அவர்களுடைய வழிபாடு முறைகள் என்பது மாறுபடும். அந்த வகையில் ஆன்மீக சொற்பொழிவு பள்ளியில் ஆற்றினார் அப்படிங்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்க முடியலைங்க. அமமுக கட்சியினுடைய தலைவர் டிடிவி தினகரன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் அவர் வீடியோ இன்றைக்கி தாங்க பார்த்தேன். அவர் அந்த வீடியோவில் அவர் கைது பண்ணுற அளவுக்கு அவர் என்ன பேசினார்னு தெரியலங்க. அவர் எதுக்காக கைது பண்ணாங்க, அப்படி எதுவும் கைது பண்ணுற அளவுக்கு எதுவுமே பேசலையே அவர் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் செய்தியாளர் மத்தியில் சொல்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ ஒரு முக்கிய செய்தியை மறைப்பதற்காக ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்குது, அந்த செய்தி பரபரப்பாக வெளியில் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்து விடக்கூடாது, இந்த நேரத்தில் முதலமைச்சர் வந்து வெளிநாட்டில் இருக்கார், இந்த சூழலில் இந்த செய்தி பரபரப்பாக போயிடுச்சுன்னா நமக்கு மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்படுங்கிறதுனால மகாவிஷ்ணு வந்து அவர் பேசுபொருளாக ஒரு செய்தியாக ஒரு பிரேக்கிங் நியூஸாக மாற்றி விட்டார்களோ, ஏதோ ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக மகாவிஷ்ணுவை வேற லெவலில் வச்சு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். எது எப்படியாக இருந்தாலும் மகாவிஷ்ணு அவர்கள் 24 மணி நேரத்தில் உலக அளவில் பிரபலமாயிட்டார், பெரிய ஹீரோவை கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து தேவையா? ஏதோ ஒரு விஷயத்துக்காக யாரோ ஒருவரை உயர்த்துவதோ தாழ்த்துவதுங்கிறது நியாயமானதா? மகாவிஷ்ணு அவர்கள் அவருடைய உரையில் அந்த பள்ளியில் நடந்த அந்த விவாதம் அப்படிங்கிறத, அதாவது கண் பார்வையற்ற உடல் ஊனமுற்ற அந்த ஆசிரியர் பேசின பேச்சிலிருந்தும் அதை வந்து அணுகின முறை, மகாவிஷ்ணு அவர்கிட்ட பேசின அந்த தோரணை, அந்த உடல் மொழியெல்லாம் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருந்தாலும் இது வந்து ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியரை வந்து இந்த மாதிரி அவர் மகாவிஷ்ணு பேசுகிற பேச்சுக்கு அவர் மனது புண்பட்டு இருந்து இருக்கின்ற சமயத்தில் மகாவிஷ்ணு இப்படி பேசியிருக்கிற அந்த சூழல் சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் தவறாக இருந்தாலும், ஆனால் இவர் ஆன்மீக சொற்பொழிவு தான் ஆற்ற போனாரா, ஆன்மீகத்தை பற்றி வெளிப்படுத்துறதுக்கோ அதை விளம்பரப்படுத்துறதுக்கு அங்கே போனாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குது இல்லையா? அதெல்லாம் அப்படி இல்லைங்க. அவர் வந்து மாணவர்களுக்கு ஒரு நல்வழிகாட்டையாக தன்னம்பிக்கை உரை கொடுக்கறது தாங்க போனார். அதனால தானேங்க அந்த பள்ளி எங்களை மகாவிஷ்ணு அழைத்து பேச வச்சுருக்காங்க அப்படின்னு இன்னொரு குரூப். இப்படி மகாவிஷ்ணுடைய ஆதரவாளர்கள், மகாவிஷ்ணுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து ஒரு துளி அளவில் கூட மகாவிஷ்ணு மேலே ஒரு அவநம்பிக்கையோ அவப்பெயர் உருவான சூழலில் கூட தவறாக நினைக்க கூட முடியாத அளவுக்கு அவருடைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறத என்னால் பார்க்க முடிகிறது. காரணம் என்னென்னா, மகாவிஷ்ணு பல்வேறு தருணங்களில் அவர் வீடியோக்கள் மூலிமா, அவருடைய பேச்சு மூலிமா மக்கள் மத்தியில் நிறைய ஆன்மீக, அதாவது அவருடைய ஃபாலோவர்ஸுக்கு ரொம்ப விருப்பப்பட்ட ஒரு பேச்சு தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாருக்கும் அது பிடிக்குங்கிற வகையில் தான் இருக்குது. இதை வந்து பூதாகரமாக வெடிக்க வைத்ததற்கு காரணம் என்னன்னு பின்வரும் நாட்களில் தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும். அதே போல் இன்னொரு விஷயமும் வந்து பொதுமக்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இது போன்ற பேச்சுக்களால் மகாவிஷ்ணுவை கைது செய்து இத்தனை நாள் சிறையில் வைத்து விசாரிக்கணுங்கிற அவசியம் இருக்கின்ற பொழுது பள்ளியில் போதைப் பொருட்கள், கஞ்சா விற்பனைகள், மாணவர்கள் இது போன்ற போதை வஸ்துக்களால் அழியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதற்காக ஏதாவது அரசு பள்ளி மாணவர்களுடைய கெட்டு போகிறாங்களேன்றதுனால அரசு பள்ளி ஆசிரியர்கள் யாராவது ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ இல்லை அவங்க வந்து இது போல் எங்கள் மாணவர்களை கெடுக்கின்ற வகையில் இந்த போதைப் பொருள்லாம் இருக்குது, இதை வந்து நீங்கள் சரி பண்ணுங்க அப்படின்னு எங்கேயாவது கம்ப்ளைண்ட் கொடுத்தோ யார்கிட்டையாவது முறையிட்டோ அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் ஏதாவது ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னா, கூட இருக்கக்கூடிய, கூட பணிபுரியக்கூடிய ஆசிரியர், அது தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் அரசு பள்ளிகளாக இருந்தாலும் பல நேரங்களில் இந்த பாலியல் சீண்டல்கள், பாலியல் தொந்தரவுகள் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் இதில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள், அது தனியார் பள்ளியாக இருந்தால் என்ன, அரசு பள்ளியாக இருந்தால் என்ன, அதில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் இந்த மாதிரி தப்பு செய்த பிறகு, பாலியல் சீண்டல்கள் செய்த பிறகு கூட பணிபுரிகிற அல்லது எங்கேயோ ஒரு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு இல்லை இல்லை இந்த ஆசிரியர் செய்திருக்கக்கூடாது, இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு யாராவது போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்களா, இதற்காக குரல் கொடுத்திருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, பள்ளிகளில் இந்த நடன நிகழ்ச்சிகள், சினிமா நடிகர்களை கூட்டு வந்து கலை நிகழ்ச்சி நடத்துறது, அதாவது மாணவர்கள் மத்தியில் சினிமா பாடல்களை போட்டுவிட்டு ஆசிரியர்களே டான்ஸ் ஆடுறது, இதை எதை நோக்கி இந்த பாடம் நகர்த்துகிறார்கள், எதை நோக்கி இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறாங்க. சமீபத்தில் கூட மதுரையில் ஒரு பாட்டு ஆன்மீக அந்த ஒரு கருப்புசாமி பாட்டு போட்டதுனால மாணவர்கள்லாம் அவங்க மேலே வந்து சாமி வந்துட்ட மாட்டி ஆடினாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது. அதற்கு சில விளக்கங்களை சமூக வலைதளத்தில் கொடுக்குறாங்க.
எது எப்படியோங்க, அவரவர்கள் கருத்து அவரவர்களுடையது. இது வந்து உன்னிப்பாக சரியாக கவனிக்க வேண்டியது அரசுடைய கடமை. எந்த ஒரு தவறுக்கும் ஒரு கட்டாயம் ஒரு தீர்வு இருக்கிறது. எந்த ஒரு தவறும் நடக்காமல் பார்த்து கொள்வதற்கும் வழிவகை இருக்கிறது. அது ஒருவரால் தான் மட்டும், அது ஒரு அமைப்பால் தான் மட்டும், ஒரு நிறுவனத்தால் தான் மட்டும் முடியும். அது எப்படின்னா அரசால் மட்டும்தான் முடியும். அரசு கீழ் இயங்கக்கூடிய இயந்திரங்கள், அதாவது காவல்துறை, நீதிமன்றங்கள் மூலியமாக, நீதிமன்றம் அதாவது அரசு தவறு செய்தால் கூட நீதிமன்றங்கள் சுட்டி காட்டுகின்றன. இன்னைக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அது காவல்துறையாக இருந்தாலும் ஆசிரியர் துறை, ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும், எந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அதை கண்டித்து அவர்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த தவறை நடக்காமல் பாதுகாத்து மக்களுக்கு நல்வழி நல்லாட்சி கொடுக்கக்கூடிய பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கு. எந்த ஒரு சூழலிலும் அந்த தவறு நடக்காத வண்ணம் சரியான முறையில் அவர்களுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நல்வழிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கின்ற பொழுது இது போன்ற தவறுகள் ஏன் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது? முக்கியமாக பெரிய பெரிய தவறுகள் செய்கிறவர்களெல்லாம் வெளியில் சாதாரணமாக நடமாடிக்கிட்டு கொண்டிருக்கிற போது இது போன்ற சின்ன விஷயத்துக்கெல்லாம் காவல்துறை வந்து இது போன்ற அரெஸ்ட்டுகள் வந்து எதுக்கு? இத்தனை நாள் ஏன் அவங்கள காவல் நிலையத்தில் வச்சு விசாரிக்கணும்? இப்படிப்பட்ட கேள்விகள் தொடர்ந்து சமூக வலைதளத்தில் வைக்கிறாங்க. ஒரு பக்கம் நியாயத்தை பேசுகிறாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அநியாயத்தை பேசுகிறாங்க, ஒரு பக்கம் தப்புன்றாங்க, ஒரு பக்கம் நியாயம்ன்றாங்க. இதற்கெல்லாம் யார் விடை கொடுப்பது, யார் தீர்வு கொடுக்கிறது? ஒரு அரசாங்கம், ஒரு நீதிமன்றம். இதை சரியான முறையில் கையில் எடுக்காவிட்டால் நிச்சயமாக பிற்காலத்தில் மக்களுக்கும் நம்முடைய நாட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு சிக்கலை விளைவிக்கக்கூடிய பாதையில் இந்த போதை வஸ்துக்கள், பாலியல் சீண்டல்கள் பெருமளவில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வு அரசாங்கமும் நீதிமன்றம் தான் தீர்வு காண முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லதொரு விஷயம் மாற்றம் நடப்பதற்கு இந்த அரசாங்கமும் நீதிமன்றமும் துணை இருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.